வணக்கங்க. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது கிழக்கு பார்த்த இரண்டு சைட்டு விற்பனைக்கு வந்திருக்குங்க. அதை தான் வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த சைட் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டம் பல்லடம். பல்லடத்துலேருந்து அருணோதயா மால் நீங்கள் வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிறீங்க. இந்த மால் ஓப்பன் ஆகி இரண்டு மாதங்கள் ஆச்சுங்க. இந்த மால்லேருந்து ஒரு டூ கிலோமீட்டர்ஸுங்க. அதாவது பல்லடம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஒரு நாலு கிலோமீட்டர் தொலைவில் நம்ம பார்க்கக்கூடிய சைட்டு அமைஞ்சிருக்குதுங்க. இரண்டு சைட்டுங்க, இரண்டுமே ஜோடி சைட்டுங்க. பக்கத்தில் பக்கத்தில் இருக்கிற சைட்டுங்க. கிழக்கு பார்த்த சைட்டுங்க. விற்பனைக்கு வந்திருக்கு. அதை தான் பார்க்க போகிறோம். பாருங்கள், தார் ரோடு பக்கத்துலேயே சைட் அமைஞ்சிருக்குதுங்க. தார் ரோட்லேருந்து ஒரு ரெண்டு சைட்டு தள்ளிங்க. இது பஸ் ரூட்டுங்க. இதுலேருந்து பாருங்கள், அப்படியே இதில் இப்போ இந்த தார் ரோட்டில் போனோம்னா லெஃப்ட் சைடு ரெண்டு சைடு தள்ளி அமைஞ்சிருக்குதுங்க. அதை தான் பார்க்க போகிறோம். நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உடனுக்குடன் உங்கள் பார்வைக்கு வரும். நீங்கள் தேடிட்டு இருக்கிற இடமா இருக்கலாம் அல்லது வீடாக இருக்கலாம், எதுவாக இருந்தாலும் உங்கள் வீட்டுக்குள்ளே உங்கள் கண்ணுக்குள்ளே கொண்டு வந்து நிறுத்திடலாங்க. மேலும் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம ஆஃபீஸ் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா பத்திரப்பதிவு ஆஃபீஸ் பக்கத்துலேயே நம்ம ஆஃபீஸ் அமைஞ்சிருக்குதுங்க. Samy Realestate பல்லடம். உள்ளது உள்ளபடி, சொன்னால் சொன்னபடி Samy Realestate. பாருங்கள், தார் ரோடு மேலேயே சைட் அமைஞ்சிருக்குது. சைட்டுக்கு கல்லுக்கால் போட்டு வச்சுருக்காங்க சைட்டோட ஓனர். பாருங்கள், இதுதாங்க சைட்டு. சைட்டுக்கு பாதுகாப்புக்காக கல்லுக்கால் போட்டு கேட்டு போட்டு வச்சுருக்காங்க. சுத்தம் பண்ணாதனால உங்களுக்கு சைட்டு பார்த்தீங்கன்னா வீடியோவில் பார்க்குறக்கு அப்படி தெரியுதுங்க. அருமையான சைட்டுங்க, ஜோடி சைட்டுங்க. ரெண்டுமே பக்கத்தில் பக்கத்தில் இருக்குதுங்க. சைட்டோட அளவு பார்த்தீங்கன்னா நாற்பதுக்கு அறுபதுங்க. நாற்பதுக்கு அறுபது, அஞ்சரை சென்ட்டுங்க. ஒவ்வொரு சைட்டு அஞ்சரை சென்ட்டுங்க. மொத்தம் பதினோரு சென்ட்டுங்க. ரோடு பேஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டு சேர்ந்து எண்பது அடி வருங்க. எண்பதுக்கு அறுபது வருங்க. பாருங்கள், கேட்டு போட்டு சுத்தமாக நீட்டாக வச்சுருக்காங்க. நெல்லிக்காய் மரம் பக்கத்துலேயே இருக்குது. இதுதாங்க சை சைட்டை வீடியோ எடுக்க சொன்னால் பாருங்கள், நம்ம பையன் பாருங்கள் என்ன பண்ணிகிட்ருக்காருன்னு. சைட்டை வீடியோ எடுத்துகிட்டு வாடான்னா நெல்லிக்காய் உரிச்சிட்டு இருக்கிறான். ஒரே ஒரு ஸ்டாப்பை வச்சுட்டு நான் படுற அவஸ்தைக்குது. ஐயோ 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 ஐயோ. பாருங்கள், சுற்றிலுமே வீடுகள் இருக்கக்கூடிய இடங்க. இபி வசதி இருக்குதுங்க, தண்ணி வசதி இருக்குதுங்க. வீட்டு வீட்டுக்கு டேப் கனெக்ஷன் கொடுத்துருக்குறாங்க. இங்கெல்லாம் இரநூறு அடி முந்நூறு அடி போட்டாவே போர் போட்டோம்னா தண்ணி வந்துடுங்க. பக்கத்துலலாம் போர் போட்டிருக்காங்க. பஸ் ஸ்டாப் பக்கத்துலேயே இருக்குதுங்க. பல்லடத்துலேருந்து அஞ்சு கிலோமீட்டர் தொலைவில் இருக்குதுங்க. மொத்தம் பதினோரு சென்ட்டுங்க. ரெண்டு சைட்டு சேர்த்து கிழக்கு பார்த்த சைட்டுங்க. கல்லுக்கால் போட்டு கேட்டு போட்டு வச்சுருக்கிறாங்க. இந்த சைட்டு பிடிச்சிருந்தால் ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க தொடர்பு கொள்ளுங்க. Samy Realestate பல்லடம். சைட்டை சுத்தம் பண்ணால் நீட்டாக இருக்குங்க. பாருங்கள், எவ்வளோ பாதுகாப்பு பண்ணி வச்சுருக்காரு பாருங்கள். அருமையான சைட்டுங்க. இந்த சைட்டு பக்கத்தில் கார்பரேட் கம்பெனி ஒன்று பதினேழு ஏக்கரா வாங்கி சைட் போட்டிருக்கிறாங்க. அங்கே நாலு லட்சத்தி ஐம்பதாயிரரூவா ஒரு சென்ட்டுங்க. ஃபிக்ஸ் ரேட் பண்ணிட்டாங்க. பாருங்கள், மறுபடியுமா பாருங்கள், மறுபடியும் கொய்யாக்காய்க்கு போயிட்டான் பாருங்கள்.
ம் வீடியோ எடுத்துகிட்டு வாடான்னா கொய்யா பழத்தையும் நெல்லிக்காயும் எடுத்துகிட்டு இருக்கிறான். ஒரு சென்ட்டின் விலை பார்த்தீங்க அப்படின்னா பிடிச்சிருந்தா கால் பண்ணுங்கள். ஒரு சென்ட்டின் விலை மூணு லட்ச ரூபா சொல்கிறாங்க. பையரும் செல்லரும் மீட் பண்ணி பேசிக்கங்க. நான் மீடியேட் பண்ணுறேன். அருமையான சைட்டுங்க, கிழக்கு பார்த்து சைட்டுங்க, செம்மண் பூமிங்க, கல்லுக்கால் போட்டு வச்சுருக்காங்க, கேட்டு போட்டு வச்சுருக்காங்க. மிஸ் பண்ணிடாதீங்க. பல்லடத்துலேருந்து அஞ்சு அஞ்சு கிலோமீட்டர் தொலைவில் இருக்குது, ஊருக்குள்ளே இருக்குது.